ஒவ்வொரு பெண்ணும் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று பார்க்க வேண்டிய ஐந்து சக்தி பீடங்கள். காமாக்யா கோவில், அசாம். இரத்தம் அவமானம் இல்லாத இடத்தில் அது சக்தியாகிறது. காமாக்யா நுட்பமானது அல்ல, அது பச்சையானது, மன்னிப்பு கேட்காதது. இங்குதான் தேவியின் யோனி விழுந்தது. அவளுடைய வாழ்க்கை ஆதாரம். பல நூற்றாண்டுகளாக பெண்கள் தங்கள் இரத்தப்போக்கை மறைக்கச் சொல்லப்படுகிறார்கள். ஆனால் ஆனால் இங்கே மாதவிடாய் புனிதமானது. தேவியின் சுழற்சியின் போது கூட கோயில் மூடப்படுகிறது. அதை அசுத்தமாக அல்ல, தெய்வீகமாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது. காமாக்யாவை பார்ப்பது மதத்தை பற்றியது அல்ல, அது அது உங்கள் சொந்த உடலுடனான உங்கள் உறவை குணப்படுத்துவது பற்றியது. அது உங்கள் உயிரியல் ஒரு சுமை அல்ல என்பதை நினைவில் கொள்வது பற்றியது. அது ஒரு தாளம், ஒரு சுழற்சி, ஒரு வலிமை. மேலும் அது உலகத்திலிருந்து மட்டுமல்ல, உங்களிடமிருந்தும் மரியாதைக்குரியது. வைஷ்ணோ தேவி, ஜம்மு காஷ்மீர். சகிப்புத்தன்மை பிரார்த்தனையாக மாறும் இடத்தில் வைஷ்ணவ தேவியை அடைய நீங்கள் நடக்கிறீர்கள், நீங்கள் ஏறுகிறீர்கள், நீங்கள் வலியை உணர்கிறீர்கள். பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் எங்கோ உங்கள் மனம் அமைதியாகிறது. இந்த அமைதி காலியாக இல்லை, அது நிரம்பி உள்ளது. இங்குள்ள தெய்வம் ஒருத்தி மட்டுமல்ல, அவள் மூவரும். காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி. அழிவு, செழிப்பு, ஞானம். எந்த வகையான பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டியதில்லை என்பதை அவள் உங்களுக்குள் கற்பிக்கிறாள். நீங்கள் அவர்கள் அனைவருடனும் இருக்க அனுமதிக்கப்படுகிறீர்கள், ஒரே நேரத்தில், முரண்பாடாக, இணக்கமாக. தாராபித், மேற்கு வங்காளம். இருள் பயப்படாத இடத்தில் அது நட்பாகிறது. தாரா ஆறுதலளிக்கும் தெய்வம் அல்ல, அவள் எதிர்கொள்கிறாள். அவளுடைய கோயில் தகன மைதானங்களுக்கு அருகில் உள்ளது. மேலும் காற்று, புகை மற்றும் உண்மை போல வாசனை வீசுகிறது. இங்கே தெய்வம் பாதுகாக்க விஷம் குடிப்பவளாக காணப்படுகிறது. அவள் நடுங்குவதும் இல்லை, ஒடுங்குவதும் இல்லை. நம்மில் பெரும்பாலானோர் நம் பயங்களை பூட்டி வைத்துக் கொண்டு புயலை கடந்து சிரிக்க கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளோம். ஆனால் தாரா உங்களை அதில் உட்கார அழைக்கிறார். குழப்பம், துக்கம், நிழல் ஆகியவற்றை பார்த்து இன்னும் உயிர் வாழ, இன்னும் நிற்க. அது யாராலும் உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு வகையான சக்தி. ஆனால் அது எப்போதும் உங்களுடையது என்பதை நினைவில் கொள்ள அவள் உங்களுக்கு உதவக்கூடும். ஜுவாலாஜி கோவில், இமாச்சல பிரதேசம். நெருப்பு அழிக்காத இடத்தில் அது நினைவில் கொள்கிறது. ஜுவாலாஜி என்பது நித்திய சுடரின் கோயில். உண்மையான எரியும் நெருப்பு நாக்குகள் பூமியிலிருந்து வெளிப்படுகின்றன. எண்ணெய் இல்லை, திரி இல்லை, வெறும் இருப்பு. இங்கே தெய்வத்தின் நாக்கு விழுந்ததாக நம்பப்படுகிறது. பேச்சு, உண்மை மற்றும் அடையாளத்தின் சின்னம். பல பெண்கள் அமைதியாக இருக்கவும் தங்களை நீர்த்து போகச் செய்யவும் சொல்லப்படுகிறார்கள். ஆனால் ஜுவாலாஜி உங்கள் குரல், உங்கள் சுடர் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறார். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. நீங்கள் பேசவும் பெயரிடவும் எரிக்கவும் கட்டாயப்படுத்தப்பட்டீர்கள். காயப்படுத்த அல்ல, மாறாக ஒளிரச் செய்ய. கல்கா கோயில், டெல்லி. அன்றாட பெண் நித்தியமானவளை சந்திக்கும் இடம். நகரத்தின் இரைச்சலின் மையத்தில் இந்த கோயில் அமைதியான ஈர்ப்பு மையமாக நிற்கிறது. தெய்வத்தின் கால் விழுந்த இடம் அது.
ஒரு நங்கூர புள்ளி. மிகச்சிறிய சைகை கூட கற்பனை செய்ய முடியாத எடையை தாங்கும் என்பதை நினைவூட்டுகிறது. இது மிகவும் அலங்கரிக்கப்பட்ட கோயில் அல்ல, அது சத்தமிடுவதில்லை, ஆனால் அதுதான் பாடமாகவும் இருக்கலாம். அந்த புனிதத்திற்கு காட்சி தேவையில்லை, அதற்கு இருப்பு மட்டுமே தேவை. உங்கள் அன்றாட வாழ்க்கை, உங்கள் வேலை, உங்கள் வலி, உங்கள் கண்ணுக்கு தெரியாத உழைப்பு மிகவும் முக்கியம். இது ஏற்கனவே தெய்வீகமானது. இது ஒரு சுற்றுலா அல்ல, இது ஒரு பட்டியலில் உள்ள கோயில்களை சரிபார்ப்பது பற்றியதல்ல, இது ஒரு வித்தியாசமான நினைவை பற்றியது. உங்கள் செல்களில் வாழும் ஒரு வகை. ஒவ்வொரு சக்தி பீடமும் துக்கத்தால் உடைக்கப்பட்ட, அன்பால் சிதறடிக்கப்பட்ட, காலப்போக்கில் நினைவில் வைக்கப்படும் ஒரு உடலின் கதையை சுமந்து செல்கிறது. உங்களுக்கு வெளியே உள்ள ஒன்றை வணங்க நீங்கள் இந்த இடங்களுக்கு செல்வதில்லை. நீங்கள் கைவிட்ட உங்கள் பகுதிகளை நினைவில் கொள்ளச் செல்கிறீர்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு கதை, அமைதியாக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த துண்டுகளை எடுக்கும் நேரம் இதுவாகவும் இருக்கலாம். வேறொருவரின் பார்வையில் முழுமையடைய அல்ல, ஆனால் நாம் எப்போதும் இருந்தோம் என்பதை உணர. இந்த இடங்கள் ஏன் முக்கியம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அது பரவாயில்லை. தெய்வம் ஒருபோதும் கைத்தட்டலை கேட்பதில்லை, அவள் இருப்பை கேட்கிறாள். இந்த இடங்களில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் நீண்ட நேரம் திறந்த கண்களுடனும் திறந்த சுயத்துடனும் நின்றால் நீங்கள் அவளை உணரலாம். மின்னல் அல்லது அற்புதங்களாக அல்ல, ஆனால் அமைதியான ஒன்றாக. மூச்சில் ஒரு மாற்றம், சிந்தனையில் ஒரு இடைநிறுத்தம், ஒரு அங்கீகாரம். அவள் ஒருபோதும் வெளியேறவில்லை, நீங்களும் அவ்வாறே செய்யவில்லை. கேட்டமைக்கு நன்றி.